நான் ஒரு 9 புத்தகம் எழுதியிருக்கேன். பல்லவர் வரலாறுல ஆரம்பிச்சு இப்போ சமீபத்தில் வந்து வரலாற்றில் கண்ணகின்னு ஒரு புத்தகம் கொண்டு வந்தோம். அது இல்லாமல் வந்துட்டு ஆயுத தேசம்னு ஒரு புத்தகம் வந்து 2018 அந்த காலகட்டத்தில் எழுதினது. இப்போ அதனுடைய விரிவாக்கப்பட்ட பதிப்பு வந்திருக்குது.
பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு பாஜக செய்யக்கூடிய அனைத்தையும் யார் மூலமாக வச்சிருந்தாங்களோ அதே காங்கிரஸோட நின்றுட்டு அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே அவங்க எப்படி அதை வந்து எதிர்க்கணும், பாஜக பாசிசத்தை எப்படி எதிர்ப்பது என்பது அதனுடைய கோட்பாடு வடிவத்தில் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லி ஐயா மணியரசன் அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறாரு.
மனாவனுடைய ஒரு குறிப்பிட்ட புத்தகம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்திருக்கு. தமிழுக்காக உயிர் கொடுத்த தியாகிகளுடைய வாழ்க்கை என்ன மாதிரி இருந்தது, அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை என்ன மாதிரி ஆச்சு அப்படின்றத மனா வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் தேடிக்கிட்டு போய் அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் புத்தகமாக கொண்டு வந்தார்.
முக்கூடலின் சங்கமம் சொல்லக்கூடிய குமரியை பற்றி எழுதக்கூடிய இந்த நாவலை ஆர்வமா இளைஞர்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊக்கப்படுத்துதலுக்கான ஒரு திறனாய்வரங்கமா இது அமையும் நான் நம்புறேன்.
இப்போ சிபிஎம் எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் பாஜக பாசிசத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சிபிஎம் கட்சியினுடைய தலைமையகத்தோடைய போர்டு என்ன வச்சிருக்காங்கன்னா பாரதிய கம்யூனிஸ்ட் கட்சின்னு வச்சிருக்கிறோம்.
மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டிருக்கேன். இதனால சாகித்ய அகாடமியினுடைய மொழிபெயர்ப்பு விருது வாங்கியிருக்கேன். தமிழ் பண்பாட்டு அடையாளங்கள்லாம் கலந்து இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் எடுத்து ஒரு டீட்டெயிலாக சொல்லிட்டு போற ஒரு புத்தகமா இது இருக்கு.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
Okay, வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க எழுதின புத்தகங்கள் பத்தி சொல்லுங்க.
நான் ஒரு 9 புத்தகம் எழுதியிருக்கேன். பல்லவர் வரலாறுல ஆரம்பிச்சு இப்போ சமீபத்தில் வந்து வரலாற்றில் கண்ணகின்னு ஒரு புத்தகம் கொண்டு வந்தோம். அது இல்லாமல் வந்துட்டு ஆயுத தேசம்னு ஒரு புத்தகம் வந்து 2018 அந்த காலகட்டத்தில் எழுதினது. இப்போ அதனுடைய விரிவாக்கப்பட்ட பதிப்பு வந்திருக்குது. எல்லா பதிப்புகளும் வந்து இந்த பன்மை வழி உள்ளிட்ட ஒரு 7 அரங்குகளில் சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்க எழுதின புத்தகமாகட்டும் மொத்தமாவே நீங்க படிச்ச வரைக்குமே மக்களுக்கு சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த புத்தகங்கள்லாம் சொல்லுவீங்க?
இல்லைங்க, முதல்ல மக்களுக்கு நான் சொல்றது என்ன, படிக்கிற பழக்கத்தை வந்து நான் பரிந்துரைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து எதுக்கு நம்ம அதை படிக்கணும் அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறாங்க. இப்போ வந்து சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, காணொலியில யாராவது பேசுறதை பார்த்தா போதும், அதுலயே நம்ம அறிவு வளர்ந்துரும்னு நினைக்கிறாங்க. இப்போ காணொலியில நீங்க பாக்குறதெல்லாம் வந்து உங்களுக்கு எது கொடுக்கப்படுதோ அதை நீங்க பாக்குறீங்க. ஒருவேளை நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து அதுக்கு வந்து 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ 3 மணி நேரம் தான் செலவழிச்சு படிக்கிறாரு. அப்ப அவருக்கு என்ன அறிவு இருக்கோ அதுக்கு மேல உங்களால போக முடியாதுல்ல, இல்லைங்களா? இப்போ வந்துட்டு ஒரு ஆறு நிறைய தண்ணி ஓடுது, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய குளம் நிறைய அந்த தண்ணியை நிரப்பணும். ஆனா உங்க வீடு ஒரு சின்ன குண்டா இருக்குன்னா குண்டா நிறைய தானே தண்ணி எடுத்துட்டு வர முடியும், இல்லைங்களா? அப்ப நமக்கு வந்து வாசிக்கிற பழக்கம் இருக்குன்னா நம்மளால இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க முடியும், ஆழமா தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் வந்துட்டு இந்த வாசிப்பு பழக்கங்கிறது மிக மிக முக்கியமான பழக்கம். அப்படி வாசிக்கிறப்போ சிலருக்கு சில நூல் வந்துட்டு ரொம்ப ஈர்ப்பா இருக்கும், சில நூல் வந்து அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வழிகாட்டக்கூடியதா இருக்கும். பிரான்சிஸ் பேகன்கிற ஒரு எழுத்தாளர் சொல்லுவாரு, சில நூல்கள் வந்து என்னன்னா நம்ம எப்பயாவது ஒரு நாள் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சில நூல் வந்துட்டு ரசிச்சு சாப்பிடுவோம், மென்னு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம். இப்ப திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா வந்து தொற்றனை தூறும் மலர்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவும்பாரு. கற்றனை தூறும் அறிவுனா ஒரு தடவை படிக்கிறது இல்லை, படிச்சுக்கிட்டே இருக்கணும். கற்க கசடர கற்க கற்பவை கற்க கற்றபின் கற்க நிற்க கற்க அதற்கு தக கற்க அப்படின்னு நாங்க அதை பிரிப்போம். அப்போ படிப்பு வந்து நிறைய முறை படிக்கிறப்ப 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 என்ன ஆகும்னா அது வந்துட்டு நமக்கு வந்து பெரிய அளவுல ஒரு அறிவு வெளிச்சத்தை கொடுக்கும். இது வந்துட்டு நம்ம வேற எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த கல்வி வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப பரவலா இருக்கு. நம்ம வந்துட்டு ரொம்ப முன்னாடி எல்லாம் போய் பார்த்தோம்னா, இப்ப அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் காலகட்டத்துல ஒரு புத்தகம் வேணா ஒரு கடன் வாங்கி தான் படிக்கணும். அப்பெல்லாம் நீங்க நூலகத்துக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு நூல்லையும் வந்துட்டு இரும்பு வளையம் போட்டு அதில் சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா நூல் வந்து அவ்வளவு விலை மதிப்பு உள்ளது. கையில தான் எழுதியிருந்தாங்க. அச்சியந்திரம் பெருசா பயன்பாட்டுக்கு வராத காலகட்டம். அதுக்கு பின்னாடி அச்சியந்திரம் வந்தாலும் நூல்களோட விலை வந்து ரொம்ப அதிகமாக தான் அந்த நூல்களுக்கெல்லாம். அப்போ வந்து ஆபிரகாம் லிங்கன் என்ன பண்றாருன்னா ஒரு நூலை வந்துட்டு கடனா வாங்கிட்டு வந்துட்டு அவர் வீடு மேல வந்துட்டு கூரையில வந்து சொருகி வச்சுட்டு இருக்கிறாரு. மழை பெய்யுது அன்னைக்கு, அந்த நூல் வந்து பால்பட்டு போயிடுது. அப்புறமா அந்த நூலோட உரிமையாளர்கிட்ட போயிட்டு என்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்ல, இந்த நூலுக்கு எவ்வளவு விலைன்னு சொல்லுங்க, அந்த விலைக்கு வந்து உங்ககிட்ட நான் வேலை பார்த்து தீக்கிறேன்னு சொல்லி வேலை பார்த்து இந்த காசை தீர்த்தாரு. ஆனா அவர் படிச்ச புத்தகம் வந்து அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர்கள் ஒருத்தவங்களை பத்தினது. அந்த நூல் தான் பின்னாடி ஆபிரகாம் லிங்கன் அதிபராக இருக்கிறதுக்கு காரணமாச்சு. இன்னைக்கு நமக்கு பாத்தீங்கன்னா நூல்கள் வந்துட்டு 50 ரூபாயில ஆரம்பிச்சு நமக்கு கிடைக்குது. இன்னைக்கு சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதர் வந்து Chennai யில ஒரு 200 ரூபாய் ஒரு நாளைக்கு செலவழிக்கிறாரு அப்படின்னா அதுல ஒரு தரமான புத்தகத்தை வாங்க முடியும். இருந்தாலும் கூட நமக்கு என்ன, எதுக்கு புத்தகம் வாங்கணும், வீட்டுல வைக்கணும், இடத்த அடைக்கும் அப்படியெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா மூளை எதுக்கு இடத்த அடைக்கும்னு கூட நினைப்போம் போல இருக்கு இல்லைங்களா? முதல்ல அந்த மனநிலையை விட்டு வெளில வந்து வாசிக்க தொடங்கலாம். வாசிக்கிறப்போ நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, நம்ம வாசிக்கிறதெல்லாம் நம்பிட போறோமா என்ன? அப்ப இது சரியா இருக்கு, இது சரியா இல்ல, இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும், இதை நம்ம கேட்காமலே இருந்தா பரவாயில்லன்னு நமக்கு தோண ஆரம்பிக்கும்ல. அப்படி வரக்கூடிய அறிவு வந்து மற்ற அறிவை விட கொஞ்சம் நல்லதா இருக்குன்றதுனால நூலை பரிந்துரைக்கல, நான் வாசிக்கிற பழக்கத்தை ரொம்ப மிக முக்கியமானதுன்னு பரிந்துரைக்கிறேன்.
ஓகே, இப்போ புக்ஸ் படிக்கிறதே வந்து மொபைல் மூலியமா இப்போ எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நானும் அப்படி படிச்சிருக்கேன். இப்போ வாசகர்களுக்கு மிக முக்கியமான செய்தி என்னன்னா, பயணிக்கிறப்போ நமக்கு வந்து அப்படியே உட்காந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நமக்கு தெரியாம ஆடிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? அப்போ பயணத்துல இருக்கிறவங்க படிக்கிறப்போ உங்களுக்கு பார்வை குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது நான் ஏன் அவ்வளவு தெளிவா சொல்றேன்னா எனக்கு அப்படிதான் ஆச்சு, அதனால சொல்றேன். அப்போ பயணிக்கிற நேரத்துல ரயில்ல போறவங்க ஓரளவுக்கு படிக்கலாம், பேருந்துல போறவங்க வந்து பயணிக்கிறப்போ அவங்க படிக்கிறது வந்து அவங்க கண்ணுக்கு சிக்கலா இருக்கும். அது போக இந்த மாதிரி மின்சாதனங்கள்ல படிக்கிறப்போ அதுல வந்து ரீடர் மோடுன்னே ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க, அதுல வச்சுக்கோங்க. வழக்கமா நீங்க பயன்படுத்துற அதே ஒளி அளவுல வந்து ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா கண்ணுல இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் போயிடும். உங்களுக்கு கண்ணோட அந்த அழுத்தம் ரொம்ப அதிகமாகி கண் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வாசிப்பு பழக்கத்துல ரொம்ப நல்லது வந்து நூலை நூலாவே கையில பிடிச்சு படிக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. கண்ணுக்கு எந்த சிக்கலும் கொடுக்காது. நம்ம வந்து அதுக்கு வந்து வேற ஒன்றும் பெரிய கவலைங்க கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஊடகங்கள் மூலமா படிக்கிறப்போ வெளிச்ச அளவை குறைச்சிக்கணும். இப்போ இரவுல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விளக்கையும் அணைச்சிட்டு வந்துட்டு ஒரு புத்தகத்தை படிப்பாங்க. நல்ல தூக்கம் வர மாதிரி இருக்கும், கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாகவே உங்க கண்ணுல இருக்க ஈரப்பதம் போயிடுது அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இன்னொரு விளக்கு இருக்கணும். அங்க படிக்கிற விளக்கு இல்லாம இன்னொரு விளக்கு இருந்ததுன்னா நல்லது. அதே மாதிரி வந்துட்டு இப்போ கணினி திரையை படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா பின்னாடி வந்து ஒரு பச்சை நிறத்துல வந்துட்டு ஏதாவது ஒரு போஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை படிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அங்க ஒரு தடவை பாக்குறப்போ கண் வந்து இன்னும் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கு. அதனால வந்துட்டு வாசிக்கிற பழக்கம் வந்து நம்ம அறிவுக்கு மிக முக்கியம், கண்ணுக்கும் அது மிக முக்கியம். அதனால அதையும் கொஞ்சம் பாதுகாத்துக்கணும்.
மூத்த பத்திரிகையாளர் மனா ஒரு மாபெரும் முக்கியத்துவம் பெற்றவர் தமிழ் பத்திரிகை துறையில்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மனாவை வந்து நான் ஒரு கலை இலக்கிய விமர்சகன்ற வகையில அவர் வந்து குமுதத்தில் இருந்த காலத்திலையும் இப்ப தீராநதியினுடைய பத்திரிகையில் இருந்த காலத்திலும் பல்வேறு காலகட்டங்கள் அவர் என்ன செய்திருக்காரு, தேடி தேடி சிறப்பான கருத்துக்களை எல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து மனாவினுடைய பெரிய ஸ்பெஷாலிட்டின்னா இன்னைக்கு வந்து பத்திரிகைக்காரர்கள் சொன்னாலே கொஞ்சம் சந்தேகமா பாக்குற மாதிரி ஒரு நிலைமை வந்து போச்சு. ஏன்னா பத்திரிகைக்காரர்கள் இனிமே நிறைய வந்து விலை போய் விடுகிறார்கள் என்று நான் சொல்றதுல நான் தைரியமா சொல்வேன். ஏன்னா பெரிய சக்திகள் கிட்ட, அரசியல் சக்திகள் கிட்ட, பணம் உள்ள சக்திகள் கிட்ட பத்திரிகை விலை போவது என்பது இந்த நாட்டினுடைய மனசாட்சியை அடகு வைப்பது போல. இந்த நேரத்தில் மனாவை போல ஒரு மனசாட்சி உள்ள நீதிக்கும் நேர்மைக்கும் போராடக்கூடிய எழுத்தாளர்களை வந்து பத்திரிகைக்காரர்கள் வரும்போது அபூர்வமா தென்படுகிறார்கள். அதுல உதாரணமா மனாவனுடைய ஒரு குறிப்பிட்ட புத்தகம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்திருக்கு. அவர் என்ன செய்தாருனாக்கா, இந்த உயிர் தமிழுக்கு அமுதென்று பேர் பாடல் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு வரியை எடுத்து தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்ன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல என்ன செய்திருக்காருன்னா, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட காலத்துல தான் நாங்கெல்லாம் வளர்ந்தோம். அந்த இந்திய எதிர்ப்புல நிறைய பேர் வந்து தீயிட்டு கொளுத்தி கொண்டார்கள், உயிர் தியாகம் செய்தார்கள். வெறும்னு போராடி கோஷம் போட்டு இல்லை அவங்க. தமிழ் வந்து இந்தியினால் அழிக்கப்படக்கூடாது, தமிழ் வாழணுன்றதுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தாங்க அவங்க. அந்த உயிர் கொடுத்த தியாகிகள் எல்லாரையும் வந்து அவங்களுடைய உயிர் கொடுத்துட்டாங்க, நியூஸ்ல வந்துடுச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனா அதுக்கு பிறகு அந்த உயிர் கொடுத்த அந்த தமிழுக்காக உயிர் கொடுத்த தியாகிகளுடைய வாழ்க்கை என்ன மாதிரி இருந்தது, அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை என்ன மாதிரி ஆச்சு அப்படின்றத மனம் வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் தேடிக்கிட்டு போய் அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் புத்தகமாக கொண்டு வந்தார். அது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பூர்வமான புத்தகம். வரலாறுனா வெறும் உயர்ந்த தலைவர்களை மட்டுமே பேசுவது மட்டுமே வரலாறு இல்லை. தலைவர்களுக்கு பின்னாடி இருந்து உயிர் தியாகம் செய்த தியாகிகள் பேசுவதும் ஒரு வரலாறு தான்ன்றதுனால மனா என்ன செய்தார், அதெல்லாம் போய் எடுத்துட்டு வந்தார். அது மட்டும் இல்லாம என்னுடைய நெருங்கிய நண்பர்ன்ற வகையில மனா வந்து என்ன எனக்கு தெரியும், அவர் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்க கிட்ட பேசி அதெல்லாத்தையும் அவரு ஒரு காணொளிகளாக பதிவு செய்தார். காணொளிகளாக பதிவு செய்து ஒரு ஆவண படத்தை எடுத்தார். மனா வந்து ஒரு மிஷன் ஓரியன்டட், இந்திய எதிர்ப்பு போரில் உயிர் கொடுத்த தியாகிகளுடைய வாழ்க்கை, அந்த குடும்பத்தினருடைய வாழ்க்கையை பற்றி ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகத்தை, ஒரு ஆவண புத்தகத்தையும் செய்தாரு, ஒரு ஆவண படத்தையும் எடுத்தாரு. இத்தகைய பத்திரிகையாளர்கள் நிறைய வர வேணும்னு சொன்னாக்கா மனாவை போல பத்திரிகைக்காரர்களை நம்ம பாராட்டி பேச வேண்டிய கடமை ஒரு கலை இலக்கிய விமர்சகன்ற வகையில் எனக்கு இருக்கு. அதனால்தான் மனாவை பத்தி நான் இந்த அளவு உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் நினைக்கிறேன், நான் பத்திரிகையாளர்களை பற்றி இப்படி சொல்வதனால் சிறந்த பத்திரிகையாளர்கள் இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. உயர்ந்த நம்பிக்கை தரும் ஏராளமான பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் என்னை போன்றவர்களை தூக்கி நிறுத்துகிறார்கள், உற்சாகம் கொடுக்கிறார்கள், என்னை இயங்குமாறு செய்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் மனா வந்து ஒரு லட்சிய வடிவமாக இருக்கிறார்.
ஓகே, நீங்க எழுதின புத்தகத்தை பத்தி சொல்லுங்க.
நான் எழுதின புத்தகம்னு எடுத்தாக்கா, நான் வந்து ஒரு கலை இலக்கிய விமர்சகன்ற வகையில நான் வந்து உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு போயிருக்கேன். அந்த உலக நாடுகள் போகும்போது அது சம்பந்தமான இப்போ எத்தகைய நாடுகள்னா பல பேர் போகாத கோதலுப் என்கிற ஒரு தீவு இருக்கு. அந்த தீவு வந்து கரீபியன் தீவுல, கரீபியன் கடல்ல இருக்கு. அந்த தீவுக்கு யாருமே போனதில்லை. அங்க வந்து ஒரு 6 தலைமுறைகளுக்கு முன்னால் போன்ற தமிழர்களுடைய வழித்தோன்றல்கள் இருக்காங்க. அவங்களாம் எப்படின்னா, ஒரு கரும்பு தோட்டத்துல போய் நீக்ரோக்கள்லாம் வந்து நீக்ரோக்களினுடைய அடிமை முறை உலகத்துல ஒழிக்கப்பட்ட உடனே கரும்பு தோட்டங்கள்ல வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கிடைக்கல. அப்ப என்ன செய்தாங்கன்னா, பாண்டிச்சேரி, ஏனாம், அது போல இருக்கிற பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்து நாடுகள்ல இருந்து நிறைய தமிழர்களை தொழிலாளிகளாக கொண்டு போனாங்க. அவர்களுடைய வழித்தோன்றல்கள் இன்னைக்கு எப்படின்னா கரும்பு தோட்டத்தினுடைய முதலாளிகளா, கொடீஸ்வரர்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து தமிழை அந்த புத்தகத்துல, இந்த புத்தகத்துல தான் அதை எழுதியிருக்கேன். திசைகள் நான்கல்ல, திசைகள் நான்கல்ல அது 4000. இதுல என்ன செய்திருக்கேன், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க எப்படி தமிழ் மொழி பேசாத பிரெஞ்சுக்காரர்களாக மாறினாலும் பண்பாடு எப்படி அவங்களுக்குள்ள இருக்கு அப்படின்றத பற்றிய கட்டுரைகள் இருக்கு. அதே போல நான் இதுல வந்து டப்ளின் என்கிற ஒரு நகரத்துக்கு போனபோது அங்கிருந்து ஒரு சுடுகாட்டுக்குள்ள என்ன இருக்குன்னாக்கா ஒரு மரணம் பற்றி ஒரு மியூசியம் இருக்கு, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஒரு புஸ்தக கடை இருக்கு, ஒரு சொவினர் ஷாப் இருக்கு. அப்போ மரணத்தை எப்படி அவர்கள் கொண்டாடுகிறார்கள், அது போல ரொம்ப சுவையான செய்திகள் எல்லாம் இந்த புத்தகத்துல இருக்கு. திசைகள் நான்கு என்றது ரொம்ப லேட்டஸ்டா வந்த புத்தகம். அதே போல கலை என்ற புத்தகம் வந்து நான் வந்து ஒரு ஆர்ட்டை பத்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியால எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர், ஆங்கிலத்தில் எழுதக்கூடியவன். அதை தமிழுக்கும் நம்ம எழுதணும் அப்படின்றதுனால கலை என்றால் என்ன, அதனுடைய விஷயங்கள் எல்லாம் எப்படி, நவீன கலையில எப்படி நம்முடைய தமிழ் பண்பாட்டு அடையாளங்கள்லாம் கலந்து இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் எடுத்து ஒரு டீட்டெயிலாக சொல்லிட்டு போற ஒரு புத்தகமா இது இருக்கு. இதில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய நவீன ஓவியர்கள், தமிழ்நாட்டினுடைய நவீன ஓவியர்கள் ஒவ்வொருவரை பற்றியும் கட்டுரை இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கலைன்றது வந்து சமூகமும் குறியீடும், அப்புறமா வந்து கோடுனா என்ன, அழகுனா என்ன, அப்படி ஒவ்வொரு சும்மா அரிச்சுவடி மாதிரி சொல்லி இந்த புத்தகம் வந்து இன்றைய நவீன ஓவியர்களை பற்றியும் பேசுது. அதனால இது ஒரு முக்கியமான புத்தகம்னு நான் நினைக்கிறேன். நல்லா வித்துக்கிட்டு இருக்கு இந்த புத்தகங்கள். நான் ஒரு 40-50 ஆண்டுகளாக மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டிருக்கேன். இதனால சாகித்ய அகாடமியினுடைய மொழிபெயர்ப்பு விருது வாங்கியிருக்கேன். என்னுடைய மொத்த மொழிபெயர்ப்புகளை தொகுத்து 2 வால்யூமா நான் கொண்டு வந்திருக்கேன் இந்த புத்தகம், உலக இலக்கியம்ன்ற பேர்ல. இதுல வந்து ஆப்பிரிக்க இலக்கியம், மூன்றாம் உலக இலக்கியம், இந்திய இலக்கியம் எல்லாமே வந்து ஒரியாவினுடைய கவிதைகள் எல்லாமே கலந்துருக்கு. கவிதைகள் மட்டும் இல்லாமல் சிறுகதைகள், கட்டுரைகள், நாடகங்கள் எல்லாமே கலந்துருக்குது. ஒரு அபூர்வமான புத்தகம். இதை எடுத்து படிச்சு பார்த்தால் உலக இலக்கியம் இன்றைக்கு வாழும் எழுத்தாளர்கள் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றது தெரியும். அதனால இந்த புத்தகமும் இந்த கண்காட்சியில என்னுடைய கடையில வந்து யாழி பதிவு வெளியீடு, அதனுடைய எண் வந்து 280. இதுல வந்தீங்கன்னா இந்த புத்தகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கண்காட்சியில நீங்க எந்தெந்த புத்தகங்கள்லாம் வச்சிருக்கீங்க? உங்க மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இந்த 49வது சென்னை புத்தக கண்காட்சியில் பன்மைவெளி அரங்கம், அரங்கு எண் 33, 34 போட்டிருக்கோம். இதில் தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் குறித்த மிக முக்கியமான நூல்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஐயா மணியரசன், ஐயா வெங்கட்ராமன் போன்றவர்கள்லாம் எழுதியிருக்கக்கூடிய நூல்கள், ஐயா குணா அவர்களுடைய நூல்கள், இது போல் முக்கியமான தமிழ் தேசிய ஆளுமைகளுடைய நூல்கள்லாம் இங்கே வச்சுருக்கோம். இந்த ஆண்டு சிறப்பு வெளியீடாக என்னென்னா சில புதிய நூல்கள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஐயா மணியரசன் அவர்கள் எழுதியுள்ள இரவல் இந்துத்துவா ஏகாதிபத்தியம் இரட்டை வேட பாசிச எதிர்ப்புன்னு ஒரு புதிய நூல். என்னன்னா இன்னைக்கு வந்து இந்துத்துவா ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிறோம்னு பேசக்கூடிய, இப்போ வந்து பாஜகவை எதிர்க்கிறோம்னு பேசக்கூடியவர்கள் பெரும்பாலும் என்னன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற பேர் தான் இருக்கிறாங்க. உண்மையான இந்துத்துவா எதிர்ப்புல அவங்க இல்லை. பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு பாஜக செய்யக்கூடிய அனைத்தையும் யார் மூலமா வச்சிருந்தாங்களோ அதே காங்கிரஸோட நின்றுட்டு அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே அவங்க எப்படி அதை வந்து எதிர்க்கணும், பாஜக பாசிசத்தை எப்படி எதிர்ப்பது என்பது அதனுடைய கோட்பாடு வடிவத்தில் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது அப்படின்றதான் சொல்லி ஐயா மணியரசன் அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறாரு. அதுபோல் வந்து தமிழ் தேசியமே வழி திராவிட திருவு ஒளி அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வெங்கட்ராமன் அவருடைய கட்டுரை தொகுப்பு. இப்போ திராவிடம் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த அளவில் பல்வேறு திட்டங்களை, இந்திய அரசு திட்டங்களை, பிஜேபி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்திட்டு இருக்கு. இப்போ அதை எதிர்த்து பல்வேறு முறை நம்ம அறிக்கைகள் கொடுத்துருக்கோம், போராட்டம் நடத்தியிருக்கோம், பெரிய தரவுகளை எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த அந்த இதெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக அதில் போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து திராவிடம் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி திட்டங்களை, ஆரிய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்குன்றதை இந்த புத்தகத்தை நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். அதுபோல் வந்து யூத ஜியோனிசமும் ஆரிய பாரதியமும். இப்போ வந்து இஸ்ரேலில் வந்து ஒரு மிகப்பெரிய யூத இனவெறி அரசு அங்கே பாலத்தீன மக்களை கொன்று வச்சுட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்க வந்து ஒரு அடிப்படையாக வைத்திருப்பது ஒரு ஜியோனிசம் என்ற ஒரு தத்துவ மரபு வச்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதற்கு நிகரான ஒரு தத்துவ மரபாகத்தான் இங்கே இந்தியாவில் வந்து ஆரிய இனவெறி என்பது ஒரு பாரதீயம் என்ற தத்துவத்தை வச்சு செயல்படுறாங்க. இப்போ இரண்டுத்துக்கும் என்னென்னலாம் சிமிலராக இருக்குது, இது ரெண்டும் வந்து எப்படியா செயல்பட்டு இருக்கு சமூக தளத்தில் அப்படின்றத பல பேர் வந்து ஜியோனிசத்தை கடுமையாக எதிர்ப்பவங்க இருக்கிறாங்க, பாலத்தீன விடுதலை ஆதரிப்பாங்க. ஆனால் இந்தியாவில் அது போல பாரதியம் என்பது செயல்படுகிறது என்பதை ஏற்க மறுப்பாங்க. இப்போ சிபிஎம் எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் பாஜக பாசிசத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சிபிஎம் கட்சியினுடைய தலைமையகத்தோடைய போர்டு என்ன வச்சிருக்காங்கன்னா பாரதிய கம்யூனிஸ்ட் கட்சின்னு வச்சிருக்கிறான். இப்போ அந்த மாதிரி இருக்கிறாங்க, ஒரு ஆற்றுல ஒரு கால் செத்து ஒரு காலாக இருக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்லி அந்த வேறுபாடுகள்லாம் என்ன, நம்ம எப்படி இதில் இருக்கணுன்றதெல்லாம் இந்த புத்தகத்தில் ஐயா வெங்கட்ராமன் எழுதியிருக்காரு. அதுபோல் பார்த்தோம்னா இளரா மோகன் பாவலர், அவர் வந்து அம்பரா துணியில் அணியமாக அம்புகள். அம்பரா துணினா அந்த வீரனுக்கு வந்து பின்னால் அந்த முதுகுல ஒரு அம்பு கூடு இருக்கும், ஒரு கூடை இருக்கும், அதில் தான் அம்புகளை வச்சிருப்பார். அந்த துணி பேர் தான் அம்பரா துணி. இப்போ அது போல வந்து ஒரு முக்கியமான ஒரு 10-15 கட்டுரைகளை கொடுத்துருக்காரு இந்த நூலில். இப்போ சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய எல்லாளனுடைய அந்த பாடலை படித்தா நமக்கு அவர் யாருன்னு தெரியும். ஆனால் அதை ஒரு கட்டுரை வடிவத்தில் இவர் கதை வடிவத்தில் கொடுத்துருக்கும் போது ஒரு சிலிர்ப்பான ஒரு கதையாக அதை சொல்லும் போது தான் அதுக்கு ஒரு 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 பெரிய சித்திரமே கிடைக்குது. அதுபோல் எல்லாளன் பற்றி, வஉசி பற்றி, சிங்காரவேலர் பற்றி, பல்வேறு ஆளுமைகளை பற்றி பல கட்டுரைகளை இந்த நூலில் ஐயா இளரா மோகன் அவர்கள் கொடுத்துருக்காரு. இந்த ஆண்டு சிறப்பு வெளியீடாக இதை கொண்டு வந்திருக்கோம். அதுபோல் கீழடிவாணன்ற எழுத்தாளர், நம்ம சங்க இலக்கியங்களையே நம்ம வந்து என்னவா பார்க்குறோம்னா பாடல்கள் தான் சங்க இலக்கியமே. அந்த பாடல்கள் வழியாகத்தான் அந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த வரலாற்று செய்திகள்லாம் நம்ம தெரிந்து கொண்ட பிறகுதான் அந்த சங்க இலக்கியத்தில் வாழ்ந்த அந்த சங்காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் எவ்வளவு அறிவியல் கூறுகளோடு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு வந்து ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய தேரி அறிவியல் கோட்பாடுகள் எல்லாத்தையும் சங்க காலத்திலேயே நம்ம தமிழர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த விஷயங்களை எல்லாத்தையும் இவர் வந்து ஒரு கட்டுரை வடிவத்தில் நூல் வடிவத்தில் சொல்லாம வெண்பா வடிவத்தில் ஒரு 50 பாடல்களை எழுதியிருக்கார். அதற்கான விளக்கங்களும் கொடுத்துருக்காரு. அப்படி வந்து பா வடிவத்தில் அதில் அதற்கான அந்த பாடல்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கங்கள் விளக்கப்படங்கள் போட்டு ஒரு புதுமையான வகையில் இந்த நூலை அவர் படைச்சிருக்கார். அதுபோல் தமிழின தொன்மை என்று ஒரு நூல் கட்டுரை தொகுப்பு, தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழர் தொன்மை மாநாடு என்று மதுரையில் ஒரு மாநாட்டை நடத்தி பல்வேறு ஆளுமைகள், தமிழ்நாட்டினுடைய முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்கள், செயல்பாட்டாளர்களை கொண்டு கருத்தரங்கங்கள்லாம் நடத்தி ஒரு நாள் முழுக்க நடத்தி தீர்மானங்கள்லாம் போட்டிருக்கோம். அந்த மாநாட்டில் வைத்த கருத்துக்கள், உரைகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு ஒரு முக்கியமான நூலாக இது வந்திருக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அகழாய்வு செய்யக்கூடிய அதிகாரம் என்பதே வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கிட்ட இல்லை, இந்திய அரசுக்கிட்ட இருக்கு. அது தமிழ்நாடு அரசுக்கிட்ட தான் இருக்கணுன்றதெல்லாம் நாம தான் வலியுறுத்தி பேசியிருக்கோம். அதற்கான ஒரு ஆவணமாக இந்த நூல் இருக்கும், தமிழின தொன்மை என்ற நூல்.
அதுபோல் இனமா மதமா அரசியல் இசமா என்ற ஒரு புதிய நூலை ஐயா மணியரசன் அவர்கள் எழுதியிருக்கார். ஏன்னா இன்னைக்கு வந்து சமூக தளத்தில் ஒரு செயல்பட்டு கொண்டிருப்பது ஒரு இனம் என்ற ஒரு ஒரு ஒற்றை சிக்கல் தான். இனச்சிக்கல் என்பதுதான் எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்போ ட்ரம்ப்புக்கும் வந்து சைனாவுக்கும் என்ன நடந்தா இனச்சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. உக்ரைன் போர் நடக்கிறது இனச்சண்டை தான். இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்பது இனச்சண்டை தான். உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் இனச்சிக்கல் என்பதுதான் வெவ்வேறு வடிவங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்ப நாம வந்து தமிழ்நாட்டில் வந்து இனச்சிக்கலை முதன்மைப்படுத்தி இங்க நடக்கிறதும் அதுதான், அதை முதன்மைப்படுத்தி போகணும். அதுல நடுவுல குறுக்கா என்ன கொண்டு வராங்கன்னா மத பிரச்சனைகளை கொண்டு வராங்க. பிஜேபி வந்து மதம் என்பதுதான் முதன்மையானதுன்னு சொல்றாங்க. அப்ப மதம் கிடையாது என்பதற்கு அதற்கான தரவுகள், அதற்கான சான்றுகள் எல்லாத்தையும் சொல்லி, அதே போல மார்க்சியம் என்பதை ஒரு இசமா வச்சுட்டு இருக்காங்களா, இதை சொன்னாதான் அப்படின்ட்டு அப்படிலாம் கிடையாது. அந்த மக்களுக்கு என்ன அந்த இன விடுதலைக்கு எது சரியா வருது அதை பார்த்துட்டு அதற்கு வந்து எதெல்லாம் பயன்படுது எதெல்லாம் எடுத்துக்கலாம், அவ்வளோ அந்த மாதிரி பார்க்கலாமே தவிர அதை வச்சுதான் இதை செய்ய முடியும் அப்படின்ட்டு எந்த தத்துவத்தையும் தூக்கிட்டு வராதீங்கன்னு சொல்லி அதற்கான ஒரு கேள்விகளுக்கு பதில் அளிக்கக்கூடிய வகையில் இந்த புத்தகத்தை ஐயா மணியரசன் எழுதியிருக்காரு. அதுபோல பாவலர் கவிபாஸ்கர், தமிழ் தேசிய கவிஞர், தமிழ்நாட்டில் பல்வேறு போராட்டங்களை பங்கெடுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டாளர். அவருடைய முக்கியமான கவிதைகளாக தொகுக்கப்பட்டு எரிகணை வீச்சு என்ற தலைப்பிலையும், இன்னொரு கட்டுரை நூல் வந்து கவிதை நூல் வந்து கிழிந்து தொங்கும் முகமுடிகள் என்ற நூல், இரண்டு கவிதை நூல்களை இந்த இதில் வெளியிட்டிருக்கிறோம் அவருடையது. அதுபோல் ஆரியத்துவாவின் துணைப்படையே திராவிடம் வந்து இது எந்த அளவில் வந்து ஆரிய திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் திராவிடம் செயல்படுத்திட்டு இருக்கு, திராவிட கட்சிகள் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க, எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடம் என்ற பேரில் தெலுங்கு ஆதிக்கம் என்பது எப்படி இருக்கு, இது எல்லாவற்றையும் இந்த நூலில் வந்து ஐயா மணியரசன் அவர்கள் விளக்கி பல்வேறு கட்டுரைகள் வெளியே சொல்றாரு. அதனால இந்த ஆண்டு சிறப்பு வெளியீடாக இது ஒரு சின்ன நூல் தான், ஒரு 80 ரூபா நூல் தான் இது. அந்த மாதிரி சின்ன சின்ன நூல்களாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதுபோல் தமிழ் சொற்பொருள் வரலாறு என்பது இப்போ ஏற்கனவே ஐயா முது முனைவர் இரா இளங்குமரன் அவர்கள் எழுதிய நூல், காலத்தின் தேவை கருதி அதை மீண்டும் புதுப்பிச்சு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதனால தமிழுடைய சொல் பொருள் வரலாறுன்றது கிட்டத்தட்ட இந்த வல்லினம், இடையினம் இதெல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தணும்லாம் தெரியாமல் மூச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஆனால் அதெல்லாம் சரியாக எப்படி பயன்படுத்தணும் ஒரு இலக்கண ஆசிரியர் உட்கார்ந்து பாடம் எடுப்பதை போல இந்த நூலில் அவர் சொல்றார். அதனால் இன்றைய இளைய தலைமுறையினர் தமிழ் நன்றாக எழுத படிக்க தெரியணுமா இந்த புத்தகத்தை அவசியம் படிக்கணும். அதற்காக இந்த நூலை வெளியிட்டிருக்கோம். அடுத்து பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும் என்பது தேவநேய பாவாணர் அவருடைய நூல். அவருடைய ஆய்வுகள் தான் இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு வரலாற்று ஆய்வாளர்களுக்கு மத்தியில் அவருடைய ஆய்வுகள் தான் இன்னைக்கு உறுதியாயிட்டு வருது. அவர் சொன்னார், தமிழே உலகத்தின் முதன் மொழின்னு அவர் சொன்னார். கிட்டத்தட்ட அதை நோக்கி எல்லா ஆய்வுகளும் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவர் வந்து பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும் எப்படி இருந்தது என்று அவர் காலத்தில் எழுதிய நூல், அதை வந்து நம்ம இந்த கண்காட்சியில் புதுப்பிச்சு புதிய பதிப்பாக போட்டிருக்கிறோம். அதுபோல் பாவேந்தரும் பைந்தமிழும் என்ற நூலில் வந்து பாவேந்தருடைய தமிழ் பாடல்களில் அவர் கவிதைகளை எந்த அளவுக்கு நகைச்சுவை நயம் இருக்கிறது, தமிழை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாரு, எந்த அளவுக்கு சொற்களை பயன்படுத்தியிருக்கிறாரு, எப்படி அதெல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலவர் இறை குருவனார் அவர்களே எழுதிய நூல் இது. அதை வந்து ஒரு காலத்தின் தேவை கருதி அதை புதுப்பிச்சு போட்டிருக்கிறோம். இது இல்லாமல் இந்த கண்காட்சியினுடைய சிறப்பு இதுவாக சிறுவர்களுக்காக இந்த சிறுவர்களுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போகணும் என்பதற்காக சிறுவர்களுக்கான ராசராசன் கதை என்று அந்த ராசராசனுடைய வரலாற்றை பூவணன் அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தை வந்து ஏஐ படங்கள் பயன்படுத்தி அந்த ராசராசன் கோயில் எப்படி கட்டியிருப்பார், வாழ்ந்திருப்பார் அப்படின்றதெல்லாம் வச்சு ஒரு நூல் போட்டிருக்கோம். அதுபோல் வீரத்தமிழன் ராசேந்திர சோழன் அவரை பற்றியும், அதுபோல் வஉசி என்னும் கப்பல் தாத்தா, எல்சாவும் பேகனும். எல்சானா இன்னைக்கு எல்சா வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிறுமிகளுக்கு எல்சா அண்ணாலாம் நல்லா தெரியும். அவங்களுக்கு பழக்கமான கார்ட்டூன்கள் அவங்கள தான் அவங்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு பேகனை தெரியல. அதனால எல்சாவின் வழியாக அவங்க எல்சாவும் அண்ணாவும் பேகனை போய் சந்திச்சு பார்த்தா அவருடைய கொடைத்தன்மையை பார்த்து இவங்க எப்படி வியக்கிறாங்க, அவருடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு, அந்த அவர் காலத்தில் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றதெல்லாம் இந்த புத்தகத்தில் நம்ம சொல்கிறோம். அதுபோல் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் எப்பேற்பட்ட மன்னர்னு நமக்கு தெரியும். நம்ம சிறுவர்களுக்கு வந்து அவரை பற்றி தெரியாது. ஆனால் நம்ம சிறுவர்களுக்கு இவர் யாரை வீரன் நினச்சிட்டு இருக்கான்னா அவன் பார்க்குற கார்ட்டூனில் நருட்டோன்னு இருக்கான், அவனை தான் பெரிய வீரன் நினச்சிட்டு இருக்கான். அந்த நருட்டோ வந்து ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனை பார்த்து நீங்கள் எப்படி பெரிய வீரராக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் அவருடைய ஆட்சி சிறப்பு என்னென்ன போர் நடத்தினார், எதில் வென்றாரு, எப்படி அன்னைக்கு தமிழர்கள் வாழ்ந்தாங்கிறதெல்லாம் சொல்கிற மாதிரி இந்த நூல் நருட்டோவும் பாண்டிய நெடுஞ்செழியன்னு ஒரு நூல் எழுதியிருக்கோம். அதுபோல் தீரன் சின்னமலையுடைய வரலாறு. இப்போ இது எல்லாமே பார்த்தோன்னா சிறுவர்களுக்கான நூல். சின்னதாக 35 ரூபான்னு ஒவ்வொன்றும் போட்டிருக்கிறோம். 32 பக்கம் தான். அது வந்து சிறுவர்களுக்கு அடுத்த தலைமுறை கொண்டு போகணுன்றதுக்காக நூல். அது இல்லாமல் நம்ம அரங்கத்தில் பல்வேறு தமிழ் தேசிய ஆளுமைகள் எழுதின நூல்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த நூல்கள், போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள் செயல்படுவதற்கான பல ஆய்வுகளை இங்கே வந்து படித்து விட்டு தெரிந்துவிட்டு அதை கொண்டு போயிட்டோம்னா வெளியே சமூக தளத்தில் வந்து பேசி செயல்பட முடியும். அதற்கு வழிகாட்டக்கூடிய நூல்கள் எல்லாமே இங்கே அரங்கத்தில் இருக்குது. அதனால் புத்தக கண்காட்சி வரவங்க அவசியம் பன்மைவெளி அரங்கு எண் 33, 34க்கு அவசியம் வருகை தந்து உங்களுடைய வருகையை பதிவு செய்து தமிழ் தேசிய நூல்களை வாங்கி படித்து சமூகத்திற்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உங்கள் எல்லோரும் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது நூல் வெளியீட்டு விழாவில் இது திறனாய்வு அரங்கம். வெளியீடு ஏற்கனவே 10 மாதங்களுக்கு முன்னாடி நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கூடுகை இலக்கிய வட்டம் நடத்தக்கூடிய இந்த குமரி நாவலினுடைய இல்லை, இன்னைக்கு வாசிப்பு என்பது மறந்து போன காலகட்டத்தில் வாசிப்பை சுவாசிப்பாக்கணுங்கிற கொள்கை முழக்கத்தோட இன்னைக்கு ஒரு இயக்கம் வந்து வளர்ந்து வருது. அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் நாம் தமிழ் கட்சியை சார்ந்த பலரும் இதை செய்கிறாங்க. குறிப்பாக எங்களுடைய அண்ணன் மரியாதைக்குரிய இயக்குனர் வாக்கீரா அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தை வந்து என்ன சொல்றது, முக்கூடலின் சங்கமம் சொல்லக்கூடிய குமரியை பற்றி எழுதக்கூடிய இந்த நாவலை ஆர்வமாக இளைஞர்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊக்கப்படுத்துதலுக்கான ஒரு திறனாய்வரங்கமாக இது அமையும் நான் நம்புகிறேன். ஏன்னா வரக்கூடிய ஆட்கள் அப்படியா இருக்காங்க. அக்கா கார்த்திகா அவர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் சாட்டை அவர்களாக இருக்கட்டும், இல்லை எங்களுடைய எழுத்து வீரர் அண்ணன் மணிசெந்தில் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பயங்கரமாக பேசக்கூடிய ஆட்கள். இது அவங்க திறனாய்வு பண்ணி பேசும்போது ஒரு கூடுதல் ஒரு தேடல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போய் எல்லாரும் போய் பார்த்து வாங்கி வாசிக்கணும் அப்படின்னு. அதில் எனக்கும் ஒரு பங்கை கொடுத்துருக்க கூடுகை இலக்கிய வட்டத்துக்கும்.
முதல் தமிழ்ச்சங்கம் அங்கே தான் நடந்துச்சு, ரெண்டாவது தமிழ்ச்சங்கமும் அங்கே தான் நடந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து எழுத்துக்களாகவே இருந்தது, ஒரு பின்பமாக நமக்கு வந்து இல்லாமல் இருந்துச்சு. அதை கடந்த 8 ஆண்டு காலமாக அதை கடுமையாக வந்து ஆய்வு செய்து கதாபாத்திரங்களை உருவாக்கியிருக்காரு. அதாவது நம்ம குமரி கண்டத்துல வாழ்ந்த மாந்தர்கள் எப்படி இருப்பாங்க, ஒரு ஆண் எப்படி இருப்பான், ஒரு பெண் எப்படி இருப்பான், அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் எப்படி இருக்கும், அந்த நிலப்பகுதியில் வாழ்ந்த விலங்குகள்லாம் எப்படி இருந்துச்சு அந்த காலத்துல, விலங்குகளுக்கும் மனிதனுக்குமான உறவுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் குறித்து ஒரு விரிவான நாவல், ஒரு 8 ஆண்டு கால உழைப்பை வந்து குமரி அப்படின்னு ஒரு நாவலா திரைப்பட இயக்குனர் கீரா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழருடைய, இது வந்து ஒரு நாவலா வந்து நாங்க பார்க்கல, இது தமிழனுடைய தொன்மை வரலாறை நாங்க வந்து பார்க்குறோம். புரியுதா சொல்றது? அதனாலதான் இதை நாங்க தூக்கி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ வந்து உலகம் முழுவதும் இருக்க தமிழர்களுடைய கவனம் பெற்றுச்சு இது. புரியுதுங்களா உங்களுக்கு? இதை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டு போகணும். இதை ஒரு தடவை குமரி நாவலை நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து அந்த குமரி கண்டத்தில் வாழ்ந்த அதில் இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்களுக்கும் உங்களுக்குமான உறவை வந்து நீங்க வந்து உணர முடியும். நீங்க தமிழ் மொழி முதன்மையா முதல் மொழி அப்படிங்கிறத வந்து நீங்க ஏத்துக்குவீங்க. அது எப்படி அந்த மொழி உருவாச்சு, அந்த மொழியினுடைய குறியீடுகள் எப்படி உருவாகி வந்துச்சு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இதுல வந்து சொல்லியிருக்காரு. அதனால இது தமிழனுடைய மிக முக்கியமான ஒரு சொத்து, தமிழர்களுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளமா இந்த நாவலை வந்து நாங்க வந்து பார்க்குறோம்.